புதையல் நம்ம எல்லாரையுமே ஒரு ஆர்வத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வரைக்கும் உலக அளவில் எத்தனையோ புதையல்கள் பல்வேறு இடங்கள்லையும் பல்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்த அரசர்களாலையும் செல்வந்தர்களாலையும் கடற்கொள்ளையர்களாலையும் மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு. அதில் சில புதையல்களை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னாலும் பல புதையல்களை இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு புதையலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 195ஆம் கோடை காலத்தில் ஒரு நாள் இரவில் கனடாவில் இருக்கக்கூடிய ஓக் ஐலாண்டில் ஒரு வெளிச்சம் தெரியுது. அதை டேனியல்ஸ் மெக்வெல்ஸ்ன்ற ஒரு டீனேஜ் பையன் பார்க்குறான். அந்த ஐலாண்ட் மேலே அவனுக்கு ஒரு ஆர்வம் வருது. ஏன்னா அவன் அந்த இடத்துல இது வரைக்கும் அப்படி ஒரு வெளிச்சத்தை அவன் பார்த்ததில்ல. அதனாலே அந்த டேனியல் அந்த ஓக் ஐலாண்டை என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக அந்த ஓக் ஐலாண்டுக்கு போயிருக்கான். கிட்டத்தட்ட 140 ஏக்கர் கொண்ட அந்த தீவானது முற்றிலும் ஓக் வகை மரங்களால் சூழப்பட்டிருக்கு. டேனியல் அந்த தீவை சுற்றி வந்ததில் அந்த தீவில் ஒரு வட்ட வடிவமான அமைப்பு டேனியல் கண்ணில் பட்டிருக்கு. அது பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்திருக்கு. அதை சுற்றி இருந்த ஓக் மரங்கள் வெட்டப்பட்டதுக்கான அடையாளங்களையும் டேனியல் அங்கே பார்த்துருக்கான். அந்த வட்ட வடிவ அமைப்பை தவிரவும் வேறு சில விஷயங்களையும் டேனியல் பார்த்ததா சொல்லியிருக்கான். ஆனால் அதை பற்றின முழு தகவல்கள் எதுவும் தெரிய வரல. இதனால் ஆர்வப்பட்ட டேனியல் அங்கிருந்து கிளம்பி போய் கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட சில நண்பர்களோட அங்கே வந்து இந்த வட்ட வடிவ அமைப்பை அவன் தோண்ட ஆரம்பிச்சிருக்கான். ஒரு 10 அடி தோண்டின உடனே அங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரியான அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கிது. இதனால் ஆர்வமான அவனுடைய நண்பர்களும் டேனியலும் இன்னும் ஆழமாக தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அவங்க தோண்டின ஒவ்வொரு 10 அடிக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரியான அமைப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 30 அடி வரைக்கும் தோண்டின அவங்களுக்கு இதுக்கு மேலே தோண்டணும் அப்படின்னா பெரிய பெரிய உபகரணங்கள் தேவைப்படும் அப்படின்னு தற்காலிகமாக தோண்டும் பணியை அவங்க நிறுத்தி வச்சாங்க. ஆனால் அந்த தீவில் ரொம்ப முக்கியமான ஏதோ ஒரு விஷயம் புதைச்சி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத மட்டும் டேனியலும் அவருடைய நண்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பினாங்க. ஆனால் ஒரு 8 வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய பள்ளம் தோண்டக்கூடிய ஒரு டீமோட நவீன உபகரணங்கள் கொண்டு அங்கே மறுபடியும் பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க தோண்ட தோண்ட ஒவ்வொரு 10 அடிக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான பொருட்கள் கிடைச்சிருக்கு. அதற்கு உதாரணமாக 40வது அடியில் நிலக்கரியில் உருவான ஒரு லேயரும், அடுத்த 10வது அடியில் தேங்காய் நார்னால உருவாக்கப்பட்ட ஒரு லேயரும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது மாதிரி அவங்களுக்கு பல வித்தியாசமான பொருட்கள் கிடைச்சிருக்கு. ஒரு வழியாக அவங்க 90 அடி வரைக்கும் தோண்டியிருந்தாங்க. ஆனால் அவங்க மேலும் தோண்ட ஆரம்பிக்கும் போது எங்கிருந்தோ வந்து அந்த குழியில் தண்ணீர் நிறைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த தோண்டும் பணி கைவிடப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமும் சிலர் தோண்ட முயற்சிக்கும் போது தான் அங்கே ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ட்ராப் வைக்கப்பட்டிருக்குன்றதை அவங்க கண்டுபிடிச்சாங்க. எப்படின்னா அந்த குழியில் உள்ள பொருளை அடைய ஒரு வழிமுறை இருக்குது. அந்த வழிமுறையை கையாண்டாதான் அந்த பொருளை எடுக்க முடியும். இல்லைன்னா அந்த பொருள் தொடர்ந்து கீழே போய்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த குழியை வடிவமைச்சிருந்தாங்க. இன்னும் விரிவாக சொல்லணும்னா அந்த குழியானது அந்த தீவுக்கு அடியில் உள்ள ஒரு நீரோட்டத்தோட கனெக்ட் ஆகிருந்துச்சு. அந்த நீரோட்டத்துக்கு கொஞ்சம் மேலே இந்த புதையல் இருப்பதா நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. புதையலை கவனமாக கையாளலை அப்படின்னா அந்த புதையல் கீழே போயிடும். இதனால் அந்த புதையலை கவனமாக கையாளலைன்னா அந்த நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணி மேலே குழியில் வந்து நிரம்பி புதையல் கீழே போகிற மாதிரி அவங்க செட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ஓக் ஐலாண்டில் இருக்கக்கூடிய ஒரு சில இயற்கையான விஷயங்களும் உதவி செஞ்சதாக சொல்லப்படுது. 1895ஆம் ஆண்டுக்கு பிறகு பல ஒர்க்கர்ஸ், பல தொழிலதிபர்கள், அமெரிக்காவினுடைய 32வது அதிபரான ரூஸ்வெல்ட் கூட இந்த பிட்டில் என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. ஆனால் அங்கே இது வரைக்கும் என்ன மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு? அப்படி அங்கே புதையல் மறைக்கப்பட்டு வச்சிருந்தா அந்த புதையலுடைய மதிப்பு என்ன?
உண்மையாலுமே அங்கே புதையல் வைக்கப்பட்டிருக்கா அப்படின்ற பல கேள்விகளுக்கு விடை தெரியாமலே இருக்கு. இந்த ஓக் ஐலாண்டில் ஒன்றுமே இல்லைன்னு பலர் விட்டுட்டு போகாமல் இருந்ததற்கும் காரணங்கள் இல்லாமல் இல்லை. ஏன்னா 1868ஆம் ஆண்டு 100 அடிக்கு கீழே தோண்டிட்டு போனப்போ மர்மமான குறியீடுகளோட ஒரு கல் கிடச்சிருக்கு. 1939ல ட்ரில் பண்ணப்போ கிட்டத்தட்ட 176 அடி வரைக்குமே அவங்க ட்ரில் பண்ணியிருந்தாங்க. அப்போது அந்த பகுதிக்கு சொந்தமே இல்லாத பல கற்கள் அந்த பகுதியில் கிடைச்சிது. இது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆபரணங்கள், நாணயங்கள், ஜெம்ஸ் போன்றவையும் கிடைச்சது. இதனால தான் இந்த ஓக் ஐலாண்டில் எதையோ மறைச்சு வச்சிருக்காங்கன்ற எண்ணம் பலருக்கும் உருவானுச்சு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கான உத்வேகத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். உண்மையிலேயே இங்கே புதையல் இருக்கா, அதை யார் மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற கேள்வி நமக்கு எழுந்திருக்கும். இந்த கேள்விக்கு சொல்லப்படுற ஒரு முக்கியமான தியரி என்னன்னா, கடற்கொள்ளையர்களால் தான் இந்த புதையல் புதைச்சி வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இதை தவிர வேற எந்த ஒரு தியரியும் இதோட கனெக்ட் பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா 18ஆம் நூற்றாண்டுல கனடாவின் பல பகுதிகளில் மனித காலடி தடமே பட்டது கிடையாது. அந்த டைம்ல அமெரிக்காவிலேயே ஒரு குறிப்பிட்ட அளவு குடியேற்றம் தான் நடந்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 1650லேருந்து 1730 வரைக்கும் கடற்கொள்ளையர்களுடைய பொற்காலமாக கணிக்கப்பட்டுச்சு. இந்த ரெண்டு டைம் லைன் ஒத்து போகிறதுனாலையும் ஓக் ஐலண்ட் மனித நடமாட்டமே இல்லாமல் இருந்ததுனாலையும் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஏதோ ஒரு கடற்கொள்ளையன் தான் தன்னுடைய புதையலை இந்த ஓக் ஐலாண்டில் மறைச்சு வச்சிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக கேப்டன் கிட்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மோசமான கடல் கொள்ளையனுடைய புதையலாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுவும் கேப்டன் கிட் தன்னுடைய புதையலை தன்னாலையும் சாத்தானாலையும் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்னு அவர் சில இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்துக்கோங்க. நன்றி.